Hello everyone, welcome to Tamil viral.
துரித வேகத்தில் செல்லும் இன்றைய உலகில் காலை வேளை பெரும்பாலும் தூக்க கலக்கத்துடன் படுக்கை விட்டு எழ முடியாத அளவில் தான் உள்ளது. இதனால் நாள் முழுவதும் மிகுந்த சோம்பேறித்தனத்துடன் இருக்க நேரிடுகிறது. ஆனால் காலையில் எழும்போது நம் இரு கைகளையும் தேய்த்து உள்ளங்கையை பார்ப்பதால் சில அற்புத நன்மைகள் அடங்கியுள்ளது. இங்கு அது குறித்தும் காலையில் எழும்பொழுது செய்ய வேண்டிய வேறு சில நல்ல பழக்க வழக்கங்களை குறித்தும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் tamil viral சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம் கைகளில் லட்சுமி தேவி, சரஸ்வதி தேவி மற்றும் விஷ்ணு பகவான் குடியிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆகவே ஒருவர் காலையில் எழுந்ததும் கைகளை தேய்த்து பார்க்கும் பொழுது இந்த கடவுள்களின் ஆசீர்வாதம் கிடைத்து அன்றைய நாள் சிறப்பாக இருப்பதாக நம்பப்படுகிறது. காலையில் எழுந்ததும் படுக்கையை சுத்தம் செய்வது போல் குளித்து முடித்த பின் பூஜை அறையை சுத்தம் செய்து பூஜிக்க வேண்டும். படுக்கையில் இருந்து எழும் முன் பூமி தாயை தொட்டு வணங்க வேண்டும். இந்த பழக்கம் ஒருவரது வீட்டினுள் செல்வத்தை வரவழைக்கும். காலையில் எழுந்ததும் மாட்டிற்கு சப்பாத்தி வழங்க வேண்டும். இதனால் நீங்கள் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். காலையில் ஒருவர் எழுந்து குளித்த பின் முதல் முறையாக சூரிய பகவானுக்கு நீரை வழங்க வேண்டும். இப்படி செய்வதால் நாள் முழுவதும் சிறப்பாக செயல்பட தேவையான ஆற்றல் சூரிய பகவான் வழங்குவதுடன் நேர்மறை எண்ணங்களுடன் இருக்க உதவுவதாக ஒரு நம்பிக்கை உள்ளது. காலையில் எழும்பொழுதே காயத்ரி மந்திரத்தை ஜெபித்து கொண்டே எழுந்தால் கோவிலுக்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை. மேலும் இந்த பழக்கத்தால் நீங்கள் செய்த பாவம் அனைத்தும் நீங்கும்.
இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.